சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார்.
அத்தியாயம் ஏழு. கீ.மூ முதல் நூற்றாண்டு சோழர். இரண்டாம் கரிகாலன். முன்னுரை. இவன் திருமாவளவன், கரிகால் பெருவளத்தான் முதலிய பல பெயர்களைப் பெற்றான். இவனது வரலாற்றை விரிவாக அறிவதற்கு சிலப்பதிகாரம், பொருநர் ஆற்றுப்படை, பட்டினப்பாலை, எட்டுத்தொகையில் உள்ள சில பாடல்கள், கலிங்கத்துப் பரணி, பெரிய புராணம் ஆகிய அனைத்தும் துணை செய்கின்றன. ரேனாண்டுச் சோழர் முதல் கிபி பதினாலாம் நூற்றாண்டு வரை பொத்தப்பி, நெல்லூர், சித்தூர் முதலியவற்றை ஆண்டு வந்த தெலுங்க சோழரும் தம்மை கரிகாலன் மரபினர் என கல்வெட்டுகளில் கூறிக்கொண்டு மகிழ்ந்தனர் எனின் இவனது பெருமையை என்னென்பது? கன்னட நாட்டிலும் சிற்றரசர் பலர் தம்மை கரிகாலன் மரபினர் என கூறிக்கொண்டனர் என்பது கல்வெட்டுகளால் அறியக் கிடைக்கும் அருஞ்செய்தியாகும். பிற்கால சோழராகிய விசயாலயன் மரபினரும் தம் செப்புப் பட்டயங்களில் கல்வெட்டுகளிலும் இவனை குறித்து மகிழ்ந்தனர் எனின் இவன் வீரச் செயல்களும் சோழ பேரரசை நிலைநாட்டிய இவனது பெருந்திறமையும் தமிழகத்தில் மறவாது போற்றப்பட்டமையும் அவ்வக்கால புலவர் தத்தம் நூல்களில் அவற்றை குறித்து வந்தமையும் காரணமாகும். இனி இப்பெருமகன் வரலாற்றை முறைப்படி காண்போம். இளமையும் அரசும். இவன் இளஞ்சேட்சென்னி என்பவன் மகன். இளஞ்சேட்சென்னி என்ற பெயரானே இவன் தந்தை முடிபுனைந்து அரசாண்டவன் அல்லன். அரசனுக்கு இளையவன். அரசு பெறாதே காலங்கழித்தவன் என்பது பெறப்படுகிறது. இவன் அழுத்தூர் வேள் மகளை மணந்தான். அப்பெருமாட்டி நல்லோரையில் கரிகாலனை பெற்றாள். கரிகாலன் வளர்பிறை போல வளர்ந்து பல கலைகளையும் பயின்று ஒப்பற்ற இளஞ்சிங்கமாக விளங்கினான். அப்பொழுது உறையூரை ஆண்ட இவன் பெரிய தந்தை இறந்தனன். தந்தையும் இறந்தனன். இறந்த அரசன் மைந்தன் பட்டம் பெற முனைந்தனே அன்றி யாது நடந்ததோ தெரியவில்லை. நாட்டில் குழப்பம் உண்டாயிற்று. கரிகாலன் உறையூரிலிருந்து வெளிப்பட்டு பல இடங்களில் அலைந்து திரிவனாயினன். நாட்டில் இருந்த நல்லறிஞர் பண்டைக்கால வழக்கம் போல கழுமலத்து இருந்த யானையை கட்டவிழ்த்துவிட்டு அரசுக்கு உரியவனை கொண்டு வருமாறு ஏவினார். அந்த யானை பல இடங்களில் அலைந்து திரிந்து கருவூரிலிருந்த கரிகாலனை தன் மீது எடுத்துக்கொண்டு உறையூரை அடைந்தது. அது கண்ட பெருமக்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தவராய் கரிகாலனை சோழ அரசன் ஆக்கினர். பின்னர் யாது நடந்ததென்பது விளங்கவில்லை. தாயத்தார் இவன் மீது அழுக்காறுற்று இவனை பிடித்து சிறைக்கூடத்தில் அடைத்தனர். அதற்குள்ளேயே இவனை கொன்றுவிட துணிந்து அவர் சிறைக்கூடத்திற்கு எரியூட்டினர். பெரு வீரனாகிய கரிகாலன் எவ்வாறோ தப்பி வெளிப்போந்தான்.
தன் தாய் மாமனான இரும்பிடர் தலையார் என்ற நல்லிசைப் புலவர் துணை பெற்று மதிற்புறத்தைக் காவல் செய்து வந்த வாட்படையிஞரை புறங்கண்டு தாயத்தாரை ஒழித்து அரசுரிமையை கைக்கொண்டு அரியணை அமர்ந்தான். இவன் எரிந்து கொண்டிருந்த சிறை கூடத்தில் இருந்து வெளிப்பட்ட போது இவன் கால் எரிந்து விட்டதால் கரிகாலன் என பெயர் பெற்றான் என்று சில பழம்பாடல்கள் பகிர்கின்றன. இங்ஙனமாயின் முதல் கரிகாலன் என்பான் கொண்ட பெயருக்கு என்ன காரணம் கூறுவது? போர்ச் செயல்கள். இவனுடைய போர் செயல்கள் பொருணராற்றுப்படையிலும் சிலப்பதிகாரத்திலும் நன்கு விளக்கப்பட்டுள்ளன. இவன் தமிழ்நாட்டை தன் அரசாட்சியில் கொணர அவாவி சேர பாண்டியருடன் போரிட்டான். போர் வெண்ணியில் நடைபெற்றது. முருகன் சீற்றத்து உருகெழு குருசிலான கரிகாலன் அவ்விரு வேந்தரையும் வெண்ணிப் போரில் அவியச் செய்தான். இதனை பொருணராற்றுப்படை பாடிய முடத்தாமக் கண்ணியார் இரும்பனம் போந்தைத் தோடும் கருஞ்சினை அறவாய் வேம்பின் அங்குழத் தெரியலும் உங்கிருஞ் சென்னி மேம்பட மிளைந்த இருபெரு வேந்தரும் ஒரு கணத் தவிய வெண்ணித்தாக்கிய வெருவரு நோன்றாள் கண்ணார் கண்ணிக் கரிகால் வளவன் என்று சிறப்பித்துள்ளார். கரிகாலன் பன்றி நாட்டிற்கு சென்றான். பன்றி நாடு நாகப்பட்டினத்தை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டிற்கு வடக்கில் இருப்பது. இதில் எயினர் என்ற மரபினர் இருந்தனர். அவருள் நாகர் ஒரு பிரிவினர். அவருள்ளும் ஒளியர் என்னும் உட்பிரிவினரே அரசாளுதற்கு உரியர். ஆதலில் அந்த ஒளி நாகாரை கரிகாலன் வெற்றி கொண்டான். பிறகு தென்பாண்டி நாட்டை அடிப்படுத்தி மேற்கே சென்றான். கற்கா பாலக்காடு, வேல்நாடு திருவாங்கூர், குட்டம் கொச்சி, குடம் தென்மலையாளம், பூழி வடமலையாளம் ஆகிய பகுதிகளைக் கொண்ட சேர நாட்டை அடைந்தான். அந்நாடுகளை வென்று கரிகாலன் தன் பேரரசில் சேர்த்து கொண்டான். இடைநிலங்களில் வாழ்ந்த பொதுவர் என்பாரை இடைநிலை அரசரை வென்றனர். இருங்கோவேள் முதலியரை வேளிரைத் தனக்கு அடங்கியவர் ஆக்கினன். இங்ஙனம் தமிழகத்தை அடிப்படுத்திய கரிகாலன் அருவா நாட்டை, அதாவது தொண்டை நாட்டை கைப்பற்ற எண்ணி வடக்கே சென்றான். அந்நாட்டில் ஓரிடத்தில் நின்று கண்டவாறு அலைந்து திரிந்த குறும்பரை அடக்கி அருவாளரை வென்று தொண்டை நாட்டு இருபத்தி நாலு கோட்டங்களிலும் அவர்களை நிலைபெறச் செய்தான். இருபத்தி நாலு கோட்டங்களிலும் வேளாரை பலரை குடியேற்றினான். பின்னர் கரிகாலன் மலையமா நாட்டை அடைந்தான். இது பெண்ணையாற்றங்கரையில் உள்ள திருக்கோவலூரை தலைநகராக கொண்டது. இதனை ஆண்டவன் மலையமான். இவன் சோழ ஆட்சிக்கு உட்பட்டவன் ஆயினன். வடுகநாடு.
வேங்கடம் வரை வெற்றி கொண்ட கரிகாலன் வடக்கு நோக்கி பெருஞ்சேனையுடன் புறப்பட்டான். வடுகர் சிற்றரசர் பலரை வென்றான். வடநாடு. பின்னர் கரிகாலன் நேரே இமயம் வரை சென்று மீண்டான். அப்பொழுது மகதப் பெருநாடு சுங்கர் ஆட்சியிலிருந்து கண்வ மரபினர் ஆட்சிக்கு மாறிவிட்ட காலமாகும். கிமு எழுபத்தி மூணில் வாசுதேவ கண்வன் மகத நாட்டு அரசனானான். அவனுக்கு பின் கண்வர் மூவர் கிமு இருபத்தெட்டு வரை ஆண்டனர். அதற்கு பிறகே மகதப் பெருநாடு ஆந்திரர் ஆட்சிக்கு உட்பட்டது. வலியற்ற கண்வர் ஆண்ட காலத்தில்தான் கரிகாலன் வடநாட்டு செலவு ஏற்பட்டதாதல் வேண்டும். அக்காலத்தில் கோசம்பியை கோநகராக கொண்ட வஞ்சிர நாடும் உஜ்ஜயினியை தலைநகராக கொண்ட அவந்தி நாடும் தம்மாட்சி பெற்றிருத்தல் வேண்டும். அதனால் போலும் கரிகாலனை வரவேற்று மகத நாட்டு மன்னன் பட்டி மண்டபம் கொடுத்தான். வச்சிர நாட்டு வேந்தன் கொற்றப்பந்தர் அளித்தான். அவந்தி வேந்தன் தோரண வாயில் வழங்கினான் என்று சிலப்பதிகாரம் செப்புகிறது. பின் இரு வேந்தரும் சந்திரகுப்த மோரியன் காலம் முதல் சிற்றரசராகவே அடிமைப்பட்டு ஹர்ஷனுக்கு பின்னும் இருந்து வந்தனர் என்று வரலாறு கூறுதல் நோக்கத்தக்கது. ஈழநாடு. இங்ஙனம் இமயம் வரை இருமாந்து சென்று மீண்ட கரிகாலன் இலங்கை நாட்டின் மீது தன் கருத்தை செலுத்தினான். கப்பல் படை வீரரை அழைத்து கொண்டு இலங்கை தீவை அடைந்தான். அதனை வென்று தன் தண்டத் தலைவன் ஒருவனை ஆளவிட்டு மீண்டான். மீண்டபோது பன்னீராயிரம் குடிகளை சோணாட்டிற்கு கொணர்ந்தான் என்று கலிங்கத்துப் பரணி கூறுகின்றது. சோழப் பெருநாடு. கூடூரும் அதை சுற்றியுள்ள பகுதியும் காகந்தி நாடு என்று கல்வெட்டுகளில் கூறப்படுகின்றன. காகந்தி நாடு பற்றிய குறிப்பு பழங்காலத்ததாக கிபி இரண்டாம் நூற்றாண்டில் செய்யப்பட்ட மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பகுதிகளை பிற்காலத்தில் ஆண்ட ரேனாண்டு பொதப்பிச் சோழர்கள் தங்களை கரிகாலன் மரபினர் என கல்வெட்டுகளில் குறித்துள்ளனர். காஞ்சி நகரத்தை கரிகாலன் புதுப்பித்தான். தொண்டை மண்டலத்தை காடு கெடுத்து நாடாக்கினான் என்றெல்லாம் கலிங்கத்து பரணி, பெரிய புராணம் முதலிய அருந்தமிழ் நூல்கள் அறைகின்றன. இவை அனைத்தையும் ஒரு சேர நோக்கி நடுநிலைமையில் நின்று ஆராயின் கரிகாலன் காலத்து சோழ பெருநாடு வடபெண்ணையாறு முதல் கன்னிமுனை வரையும் பரவியிருந்தது எனில் முற்றிலும் பொருத்தமாகும். அரசியல் அரசியல் தொண்டை நாடு. தொண்டை நாட்டையும் சோழ நாட்டையும் வளப்படுத்திய பெருமை சங்ககாலத்தில் கரிகால் சோழருக்கே சாரும். இவன் தான் வென்ற தொண்டை நாட்டை திருத்தினான். காடுகளை வெட்டி மக்கள் உறைதற்கேற்ற சிற்றூர்கள் ஆக்கினான்.
அவர்கள் பயிரிடுதற்கேற்ற விளைநிலங்கள் ஆக்கினான். தொண்டை நாட்டை நான்கு கோட்டங்களாக அமைத்தான். அவை யாவன: ஆம்பூர், இளங்காடு, ஈக்காடு, மணவில், ஊற்றுக்காடு, எயில், தடிகை, கலியூர், களத்தூர், குன்றவட்டானம், சேத்தூர், செங்காடு, செந்திருக்கை, செம்பூர், தாமல், படுவூர், பல்குன்றம், புழல், புலியூர், பையூர், வெண்குன்றம், வேங்கடம், மணவூர், வேலூர். தொண்டை மண்டலத்தின் தலைநகரம் காஞ்சிபுரம். கரிகாலன் அதனை மதினால் வளைப்பித்து சிறப்பித்தான். அங்கு பலரை குடியேற்றினான். தொண்டை நாட்டை ஆண்டு வருமாறு தன் மரபினன் ஒருவனை விட்டு தன் நாடு மீண்டான். சோநாடு. சோழ நாடு என்றும் சோற்றுக்கு பஞ்சமின்றி இருக்கச் செய்தவன் இவ்வளவனே. இவன் செவிலித்தாய் என்ன ஓம்பும் தீம்புணர் கன்னி ஆற்றுப் பெருக்கால் உண்டாகும் தீமையை மாற்ற உளங்கொண்டான். ஆற்றின் இருமருங்கும் கரை அமைக்க முடிவு செய்தான். உடனே காவிரி ஆறு எந்தெந்த ஊர் வழிச் செல்கிறதோ அவ்வூர் அரசருக்கெல்லாம் கரை கட்டுமாறு திருமுகம் போக்கினான். அத்துடன் அவரவர் பங்கையும் அளந்து கொடுத்தான். இக்கட்டளைப்படி சிற்றரசர் அனைவரும் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஐம்பதாயிரம் மக்களும் முயன்று கரை அமைத்தனர். கரை அமைப்பு வேலை முடிந்த பின் கரிகாலன் பற்பல வாய்க்கால்களையும் வடிமதுகுகளையும் அமைத்து தண்ணீரை அழிவுறாமற் பாதுகாத்து வேளாண் வாழ்க்கையை விழுமியதாக்கினான். இப்புதிய முயற்சியால் சோநாடு பொன்கொழிக்கும் நாடாயிற்று. நாடு வளம் பெறச் சோழ வளநாடு சோறுடைத்து எனப் புலவர் பாராட்டலாயினர். அன்று முதல் கரிகாலன் கரிகால் பெருவளத்தான் எனப்பட்டான். காவிரியாறு பொன்னி எனப் பெயர் பெற்றது. பொன்னி நாட்டை ஆண்டமையால் சோழரும் அது முதல் வளவர் எனப்பட்டனர். சோநாட்டின் சிறப்பை பொருணராற்றுப்படையுள் கண்டு மகிழ்க. இவன் காவிரி ஆற்றை ஒழுங்குபடுத்தியதன்றி பல குளங்களை புதியவனாக எடுப்பித்தான். கோவில்களை கட்டினான். கோட்டை கொத்தளங்களை ஆங்காங்கு அமைத்தான் என பட்டினப்பாலை பகர்கின்றது. அமைதியுடைய வாழ்க்கை. இவனது தலைநகரமான பூம்புகாரில் கடற்கரையோரம் வாணிபத்தின் பொருட்டு சோனகர், சீனர், காவகர் முதலிய பல நாட்டரும் விடுதிகளை அமைத்து கொண்டு வாழ்ந்தனர். அவர்களுடன் உள்நாட்டு மக்களும் கலந்து உறவாடினர். இரு திறத்தாரும் மனமொத்து வாழ்க்கை நடத்தினர். பௌத்த சமண வைதீக சமய மக்களும் பண்டை தமிழரோடு அமைதியுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இதற்கென்ன காரணம்? கரிகாலனது செங்கோற் சிறப்புடைய அரசியலே அன்றோ? முறை வழங்கல். கரிகாலனிடம் ஒரு கால் முதியவர் இருவர் முறை வேண்டி வந்தனராம். அவர் இவனது இளமை தோற்றத்தைக் கண்டு ஐயுற்றனராம்.
அஃதுணர்ந்த இவன் முதியவன் வேடம் கொண்டு வழக்கைக் கேட்டு நேரிய தீர்ப்பு கூறியனனாம். அம்முதியவர் மனங்களிப்புற்றனர். உடனே அவன் தன் பொய் வேடத்தை அவர் முன் நீக்க அவர்கள் இவனது பேராற்றலைக் கண்டு வியந்தனர். அதே சமயம் இவனது திறமையை ஐயுற்றமைக்கு நாணினராம். இச்செய்தி பழமொழி முதலிய நூல்களில் குறிக்கப்பெற்றுள்ளது. கடல் வாணிகம். இம்மன்னன் காலத்தில் கடல் வாணிகம் சிறப்புற நடந்து வந்ததென்னலாம். பூம்புகார் பட்டினத்தை வளப்படுத்திய பெருமை இவனை சார்ந்ததே ஆகும். அந்நகரில் பல பாடை மக்கள் கடல் வாணிகத்தில் பொருட்டு தங்கியிருந்தனர் என்பதை நோக்க கடல் வாணிகம் உயர்ந்த முறையில் நடைபெற்றதை நன்குணரலாம். புகார் நகர் காவிரி கடலோடு கலக்கும் இடத்தில் அமைந்தது. காவிரியின் இருமருங்கும் பூம்புகார் அமைந்திருந்தது. அவ்வாற்றில் மரக்கலங்கள் சென்று மீளத்தக்கவாறு ஆழ்ந்து அகன்ற துறைமுகம் இருந்தது. கடற்கரையோரம் கலங்கரை விளக்கம் இருந்தது. இறக்குமதியாகும் பண்டங்களை தீர்வை வரையறைத்து கடமை கஸ்டம் எனப்படும் கொள்ளும் ஆயத்துறை கஸ்டம் ஹவுஸ்கள் இருந்தன. பிறகு அப்பண்டங்களுக்கு சோழனது புலி இலச்சினை இட்டு அவற்றை இட்டு வைக்கும் பண்டசாலைகள் வேர்ஹவுஸ், கிடங்குகள் குடவுன்ஸ், உயர்ந்த மேடைகள் டாக்ஸ் அண்ட் பியர்ஸ் இருந்தன. இறக்குமதியான பொருட்களுக்கு கணக்கில்லை. அவற்றின் விவரம் யாவும் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், ஊர்க்காண் காதை உரை இவற்றில் கண்டு தெளிக. விருப்பிற் பெருகும். இக்குறிப்புகள் அனைத்தினுடனும் கீழ்க்கரை ஓரம் கிடைத்துள்ள ரோம நாணயங்களையும் சாதவாகனர் நாணயங்களையும் நோக்க வெளிநாட்டு உள்நாட்டு வாணிகம் நடந்து வந்த உயர்நிலையை நன்குணரலாம். சுருங்கக் கூறின் கரிகால் பெருவளத்தானது அரசாட்சி பொற்கால ஆட்சி என கூறலாம். செந்தமிழ் வளர்ச்சி. இச்செங்கோல் வேந்தர் ஆட்சியில் தமிழ் செம்மையுறவே வளர்ச்சி பெற்று வந்ததென்பது கூற வேண்டுமோ? இவனது தாய்மாமனான இரும்பிடர் தலையாரை பெருந்தமிழ் புலவர். அவரால் பாதுகாப்பு பெற்ற இவனும் சிறந்த தமிழ் அறிவு வாய்க்கப்பெற்றிருந்தான் என்பதில் வியப்பில்லை. இவனை பாராட்டிய புலவர் பலராவர். அவருள் இவனை பட்டினப்பாலையார் புகழ்ந்து பாராட்டிய பெரும் புலவர் உருத்திரன் கண்ணனார் என்பவர். இவன் அவருக்கு பதினாறு லட்சம் பொன் பரிசளித்தான் என்பர். பட்டினப்பாலை படித்து இன்புறத்தக்க அழகிய நூலாகும். இவன் மீது பாடப்பெற்ற மற்றொரு பெரிய பாட்டு பொருணர் ஆற்றுப்படை என்பது. அதனை பாடியவர் முடத்தாமைக் கண்ணியார் என்பார். அப்பாவில் இவனுடைய போர்ச் செயல்கள், குணாதிசயங்கள் இன்ன பிறவும் செவ்வன விளக்கப் பெற்றுள்ளன. இவன் வரலாற்றை அறிய அது பெருந்துணை செய்வதாகும்.
இவனைப் பாடிய பிற புலவருள் காவிரிப்பூம்பட்டினத்துக் காரிக்கண்ணனார் என்பவர் ஒருவர். இவர் கரிகாலன் பாண்டியன் வெள்ளி அம்பலத் துஞ்சிய பெருவழுதியுடன் இருந்த மகிழ்ச்சிமிக்க நேரத்தைச் சந்தித்து இருவரையும் பலபடப் பாராட்டிப் பாடியுள்ளார். கரிகாலனைப் பாடிய மற்றொரு புலவர் மருத்துவன் தாமோதரனார் என்பவர். இவர் கரிகாலனது அரசியல் பொறுப்பை நன்கு உணர்ந்து கடற்கரை இடத்துக் கழியின் நீரால் விளைந்த உப்பை முகந்து கொண்டு மலைநாட்டை நோக்கிச் செல்லும் வழியை உடைய பாரம் பொறுக்கும் பகட்டை ஒப்பாய் நீ. இவர் பின்னும் வெற்றியாக முழங்கும் முரசினையும் தப்பாத வாளினையும் உடைய நினது வெண்கொற்றக் குடை உவமாமதி போன்றது என்று நினைத்து நின்பால் பரிசில் பெற யான் வந்தேன் எனக் கூறுதல் கரிகாலனது செங்கோற் சிறப்பை உணர்த்தி நிற்கின்றதன்றோ? இக்கரிகாலனைப் பாடிய மற்றுமொரு புலவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரைக் குமரனார் என்பவர். இவர் சென்றவுடன் கரிகாலன் பரிசில் தரவில்லை. எக்காரணம் பற்றியோ காலம் தாழ்த்தினான். அப்பொழுது புலவர் வருந்தி ஒரு பாட்டைப் பாடினார். அவன் அகத்துக் கரிகாலன் சிறப்பைப் பொதுமுறையிலே வைத்துக் கூறியிருத்தல் கவனத்துக்குரியது. கரிகாலன் காற்று இயங்கினாற்போலும் தாவுதலை உடையதாகிய கதியை உடைய குதிரையுடன் கொடி நுடங்கும் உச்சியைக் கொண்ட தேர் உடையவன். கடலைக் கண்டாற்போலும் ஒளி பொருந்திய படைக் கலங்களைக் கொண்ட சேனை வீரரை உடையவன். மலையோடு மாறுபட்டுப் பொரும் களிறுகளை உடையவன். இடி முழங்கினாற்போலும் அஞ்சத்தக்க முரசம் உடையவன். போரில் மேம்படும் வெற்றியை உடையவன். கரிகாலனை பிற்காலத்தில் பாடிய புலவர் பலராவர். அவர்கள் பரணர், நக்கீரர், இளங்கோவடிகள், சயங்கொண்டார், சேக்கிழார் முதலியோர் ஆவர். இவன் காலத்தில் தமிழ்மொழி சிறந்த நிலையில் இருந்தது என்பது சங்க நூல்களைக் கொண்டு நன்கறியக் கிடக்கிறது. இவன் புலவர் தம் கல்வித்தரத்தை சீர்தூக்கி பட்டிமண்டபத்தையும் நல்லாசிரியர் ஒருங்கிருந்து ஆராய்ச்சி செய்யத்தக்க கலைக் கழகங்களையும் அமைத்த அறிஞனாவான். இப்பெருந்தகையாளன் புலவர்களை நன்கு வரவேற்று வேண்டிய நல்கி தனக்கு அவர் மாட்டுள்ள ஆர்வ மிகுதியால் அவர் பின் ஏழடி நடந்து சென்று நடந்து சென்று மீளும் கடப்பாடு உடையவனாக இருந்தான். வடபெண்ணையாறு முதல் குமரிமுனை வரைப்பட்ட பெருநாட்டை தன் ஒரு குடைக்கீழ் வைத்தாண்ட கரிகால் சோழன் புலவர் பின் ஏழடி நடந்து சென்று மீளும் பழக்கம் உடையவனாக இருந்தனன் எனின் இப்பெருமகனது பெருந்தன்மையையும் தமிழ் புலவர் மாட்டு இவன் வைத்திருந்த பெருமதிப்பையும் சிறப்பாக தன் தாய்மொழி வளர்ச்சியில் இவனுக்கிருந்த தனிப்பற்றையும் என்னென புகழ்வது? இத்தகைய தமிழ் பேரரசர் அரும்பாடுபட்டு வளர்த்த சங்கத் தமிழாற்றான் நாம் இன்று தமிழர் என தருக்குடன் நிற்கின்றோம் என்னல் மிகையாமோ? கலைகள். கரிகாலன் காலம் செழித்த காலமாதலின் பல கலைகளும் ஓங்கி வளர்ச்சியுற்றன என்பதில் ஐயமில்லை.
இசை, நாடகம் முதலியன வளர்ந்தோங்கின என்பது பொதுவாக சங்க நூல்களைக் காணும்போது நன்கறியலாம். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் மாதவி நடித்தபோது இருந்த பல்வகை ஆசிரியர், கருவிகள், நடிப்பு முறைகள் இன்ன பிறவும் கரிகாலன் காலத்தில் நன்னிலையில் இருந்தன என்பதில் ஐயமுண்டோ? இதன் விரிவெல்லாம் அடுத்த பகுதியில் காண்க. சமயம். கரிகாலன் காலத்தில் சோழ நாட்டில் பல சமயங்கள் இருந்தன. கிமு மூன்றாம் நூற்றாண்டில் அசோகன் வேண்டுகோட்படி தமிழரசர் பௌத்த சமய பிரச்சாரத்திற்கு நாட்டில் இடம் தந்தனர். அன்று முதல் சேர சோழ பாண்டிய நாடுகளில் பௌத்த பள்ளிகளும் விகாரங்களும் பெருகின. கரிகாலன் காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் இந்திர விகாரம் இருந்திருத்தல் வேண்டும். இங்ஙனமே சமணப் பள்ளிகளும் இருந்திருத்தல் வேண்டும். வேதியர் வடநூல் முறைப்படி வேள்விகள் செய்து வந்தனர். இவரின்றி வாணிகத்தின் பொருட்டு சோணாட்டுப் புக்க பல நாட்டு மக்கள் கொண்டிருந்த சமயங்கள் பலவாகும். இங்ஙனம் பற்பல சமயத்தவர் சோணாட்டில் இருந்தாலும் அவர் அனைவரும் ஒரு தாய் ஈன்றிய மக்களைப் போல கரிகாலன் ஆட்சியில் கலந்து உறைந்தனர். அரசனும் எல்லா சமயத்தவரையும் மதித்து நடந்து வந்தான். கரிகாலன் தனக்கெனக் கொண்ட சமயம் சைவமாகும். இவன் காஞ்சி நகரில் உள்ள பண்டைக் கோவிலாகிய ஏகம்பவாணர் திருக்கோவில் திருப்பணி செய்து வழிபட்டான். இவனது திருத்தொண்டினை சைவ சமயக் குரவரும் கிபி ஏழாம் நூற்றாண்டினருமான திருஞான சம்பந்தர் தமது தேவாரப் பதிகத்திற் சிறப்பித்துப் பாடியுள்ளார். விண்ணுளார் மறைகள் வேதம் விரித்தோதுவார் கண்ணுளார் கழலின் செல்வார் கரிகாலனை நண்ணுவார் எழில்கொள கச்சி நகர் ஏகம்பத்து அண்ணலார் ஆடுகின்ற அலங்காரமே. இவனது உருவ சிலை ஏகாம்பரநாதர் கோவிலில் இருக்கிறது. இவன் வைதீக வேள்விகளை செய்தவன் ஆவன். இவனது அணிமிக்க கோநகரான காவிரி பூம்பட்டினத்தில் நுதல் விழி நாட்டத்து இறையோன் முதலாப் பதிவாழ் சதுக்கத்து தெய்வம் ஈரா பல கோவில்கள் இருந்தன என்பது அறிய கிடக்கிறது. பிற அரசர்கள். அக்காலத்து பாண்டியன் வெள்ளியம்பலத் துஞ்சிய பெருவழுதியாவன். சேர அரசன் சேரமான் குடக்கோச் சேரல் இரும்பொறை என்பவன். சிற்றரசர் ஏனாதி திருக்கள்ளி ஈர்த்தூர் கிழான் தோயன்மாறன் சோழிய ஏனாதி திருக்குட்டுவன் கரிகாலனிடம் தோற்ற இருங்கோவேள் முதலியோர் ஆவர். அரச குடும்பம். கரிகால் வளவன் தந்தை இளஞ்சேட்சென்னி, தாய் அழுந்தூர் வேள்மகள் என்பது முன்பே கூறப்பட்டது. இவன் நாங்கூர் சீர்காழி தாலுகா வேள்மகளை மணந்து கொண்டான். இவளின்றி வேறு மனைவியரும் சிலரும் இருந்தனர்.
ஆதிமத்தியார் என்ற மகளும் இருந்தனள் என்பர். இக்கூற்று ஆராய்ச்சிக்கு உரியது. இறுதி. கிறிஸ்துவுக்கு முற்பட்ட நூற்றாண்டில் சோழ பேரரசை ஏற்படுத்தி ஒரு குடைக்கீழ் வைத்தாண்ட கரிகால் பெருவளத்தான் இறுதியில் குராப்பள்ளி என்ற இடத்தில் உலக வாழ்வை நீத்தான் என்பது தெரிகிறது. குராப்பள்ளி என்பது குராமரத்தை தலமரமாகக் கொண்ட திருவிடை சிவத்தலமாகும் என்பது குறிப்பிடப்படுகிறது.